Hi friends, welcome back to our channel. இன்னும் எப்படி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து ஒருத்தங்களுக்கு அமௌண்ட் அனுப்பணும் அப்படின்னாலும், அப்படி இல்லை நம்ம ஏதாவது ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னாலும், நம்ம கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக google pay இல்லை ஃபோன்பே இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சம்டைம்ஸ் நம்ம எதுக்காக நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கூகுள் பேல ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்ஸில் வந்து சம்டைம்ஸ் ஏதாவது ஆட் ஆகி இருந்துரும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து பே ஆகிட்டே இருக்கும். ஸோ அமௌண்ட் போயிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து கண்டுக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா கூகுள் பேலேருந்து நம்ம அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கிறது எப்படி, அண்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கூகுள் பேலேருந்து ரிமூவ் பண்ணுறது எப்படி, கேன்சல் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த google pay ஆப்பை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய gpay ஆப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி வந்த உடனே மேலே இருக்கக்கூடிய உங்களோட இந்த ஐகான் ஆப்ஷன் வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து ஆட்டோ பே அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணும்போது இதில் வந்து லைவ், பெண்டிங் அண்ட் கம்ப்ளீட் அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஆப்ஷன் இந்த லைவ் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த லைவ்ல இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் நீங்கள் பாருங்கள், ரெண்டு இது வந்து ஆட் ஆகியிருக்கு. ஸோ ஒன்று வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, இன்னொன்று வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ இது வந்து நான் ஒரு ஒன் டைம் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது ஆட்டோ பே வந்து எனபிள் ஆகிடுச்சு. ஸோ இது நான் கண்டுக்காமல் இருந்தேன் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த மந்த்லி மந்த்லி இந்த அமௌண்ட் என்னோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங், இந்த பெண்டிங்கில் இருந்துச்சுனாலும் நமக்கு வந்து ஆபத்து தான். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த லைவ் அப்படின்னு இருக்கிறதுல இருக்கக்கூடிய இந்த இதை வந்து நம்ம எப்படி வந்து கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த ரெண்டையுமே நான் வந்து கேன்சல் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட் இருக்கக்கூடியதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோடனே இது என்ன டீட்டெயில், இது எதுக்காக நான் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், அடுத்த மாதம் அமௌண்ட் எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம், அப்படி இல்லை பாஸ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கேன்சல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே மறந்து அப்படியே விட்டுருவோம். ஸோ இப்போ பாருங்க, கீழே வந்து கேன்சல் ஆட்டோ பே அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோடனே நம்மளோட பேங்கோட அந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். So yes, cancel auto pay அப்படிங்கிறத கொடுத்துடலாம். பேமெண்ட்டுக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த யூபிஐ பின் வந்து கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கேன்சலிங் ஆட்டோ பேண்ட் கீழே ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இப்போ பாருங்க, ஆட்டோ பே கேன்சல்டு அப்படின்னு வந்துருச்சு. எனக்கு மேலே வந்து மெசேஜும் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், இந்த லைவ்ல வந்து ஒன்று தான் இருக்குது. ஸோ இதையுமே நான் அதே மாதிரி கேன்சல் பண்ண போகிறேன். இப்போ அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து கேன்சல் ஆட்டோ பே அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இது மறுபடியும் இதை வந்து எஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து என்னோட யூபிஐ பின்னை கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதுவுமே நமக்கு வந்து கேன்சல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதுவும் ஆட்டோ பே கேன்சல்டு அப்படின்ட்டு வந்துருச்சு, மெசேஜும் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த லைவ்ல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதே மாதிரி இது கரெக்டாக கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட்டு கூட இந்த கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ இதில் பாருங்கள், ஆட்டோ பே கேன்சல்டு, அடுத்து மறுபடியும் ஆட்டோ பே கேன்சல்டு அப்படின்ட்டு வரிசையாக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய gpay ஆப்பில் இமீடியட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்போவாச்சும் நீங்கள் வந்து எதுக்காவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது மறந்து ஆட்டோ பே ஆப்ஷனில் வந்து கிளிக் ஆகி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த லைவுங்கிற இடத்துல கண்டிப்பாக இதில் வந்து விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி தேவையில்லாமல் ஆட்டோ பேமெண்ட்டாக அது அமௌண்ட் எடுக்காமல் இருக்கும். ஸோ இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களில் வருவோம். Thank you, thanks for வாட்சிங். பாய்.